மாமியாரிடமிருந்து நகையை பறிக்க உடன் பிறந்த அக்காவுக்கு பிளான் போட்டு கொடுத்த பலே மருமகள். தாம்பரம் வஉசி தெருவில் குடும்பத்துடன் வசித்து வருபவர் குமரவேல். கார் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். தரைத்தளத்தில் தனது அம்மா சுப்புலட்சுமியையும், முதல் தளத்தில் குமரவேல் தனது குடும்பத்தாரோடும், இரண்டாவது தளத்தில் அவரது தம்பி ரவி குடும்பத்தாரோடும் வசித்து வந்துள்ளனர். கடந்த 27ஆம் தேதியன்று அம்மா மற்றும் மகள்களை வீட்டில் விட்டுவிட்டு குமரவேல் அவரது மனைவி மற்றும் தம்பி ரவி குடும்பத்தாரோடு போரூர் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் குமரவேலின் மகள் தொலைபேசியில் பாட்டி வீட்டில் இருக்கும்போது பெண் ஒருவர் தலைக்கவசம் அணிந்து கொண்டு வீட்டில் நுழைந்து பாட்டி அணிந்திருந்த 2.25 பவுன் தங்கச் செயினை பறித்துவிட்டு சென்றதாகவும், கையில் இருந்த வளையலை பறிக்க முற்பட்ட போது பாட்டி கூச்சலிடவே வீட்டிலிருந்த மின் இணைப்பை துண்டித்துவிட்டு பெண் தப்பி ஓடிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். தாம்பரம் காவல் நிலையத்திற்கு அளித்த புகாரின் பேரில் போலீசார் வஉசி தெருவில் இருந்த சிசிடிவி கேமராவின் காட்சிகளை கைப்பற்றிய போது கருப்பு நிற புடவை அணிந்து வந்த பெண் ஒருவர் தலைக்கவசம் அணிந்தபடி வீட்டிலிருந்த சாலையில் நடந்து சென்றது பதிவாகியிருந்தது. சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் விசாரணையில் பாட்டியின் இரண்டாவது மருமகள் ரேவதி மீது சந்தேகமடைந்து விசாரித்தனர். ரேவதியிடம் விசாரணை மேற்கொண்டதில் உடன் பிறந்த அக்கா சுமதிக்கு பணம் தேவைப்பட்டதால் தனது மாமியாரிடம் நகைகள் இருப்பதாகவும், தாங்கள் போரூர் பகுதிக்கு நிகழ்ச்சி ஒன்றுக்கு செல்லும் போது தனியாக இருக்கும் மாமியாரிடம் நகையை பறித்து செல்லுமாறும் பிளான் போட்டு கொடுத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் திருடிய நகையை சிதம்பரம் அருகே ஒரு நகைக்கடையில் கொடுத்து நகையை உருக்கி அதனை பணமாக மாற்றி தாம்பரம் அருகே உள்ள பிரபல நகைக்கடையில் 3 சவரன் புதிய நகையும் வாங்கியுள்ளார். போலீசார் நகையை திருட பிளான் போட்டு கொடுத்த மருமகள் ரேவதி மற்றும் நகையை திருடிய சுமதி மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்து சிறைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தாம்பரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.